ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னா the most notorious talker season 1 episode 7 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னதான் அந்த அனிமேல நம்ம ஹீரோவை ரொம்பவே ஸ்ட்ராங்காக காமிச்சாலுமே கூட நம்ம ஹீரோவோட பவர்ஸ் ரொம்பவே லிமிட்டட் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இந்த எபிசோடில் நிறைய ஃபைட் சீன் தான் இருக்கும். ஸோ பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the most notorious talker season 1 episode 7. இப்போ கோகா மேலே நம்ம ஹீரோவோட ஸ்டன் ஹால் ஒர்க் ஆகல. ஸோ இப்போ நம்ம ஹீரோ கீழே விழுறான். நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கோகாவை நம்ம ஹீரோ கழுத்துல கத்திய நீட்டுறான். நோயல் ஸ்டோலன், நான் ஃபைட் பண்ணதுலேயே நீ தான் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் அப்படின்னு கோகா சொன்னா, எதுக்கு என்ன கொல்லாம வெயிட் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோ கேட்கறான். அந்த கேபினா என்ன அசாசினேட் பண்ணதானே உன்னை அனுப்பியிருக்கான், என்ன நீ தப்பிக்க விட்டா அவங்க ஒன்ன கொன்றுவாங்க, முட்டாள்தனமா நடந்துக்கிடாத, எதிரிக்கெல்லாம் எப்பவோ கருணை காட்டக்கூடாது, நம்ம ஹீரோ அவனை பிடிச்சி திட்டவும் நான் சாகக்கூடாதுன்னு அவன் உயிரை தரையுமா தயாரா இருக்கானான்னு கோகா பாக்குறான். நான் ஒரு சாதாரண ஸ்லேவ், எனக்காக நீ ஏன் இவ்வளோ பண்ணணும்னு கோகா கேட்கறான். டைம் முடிஞ்சுது அப்படின்னு இப்போ ஆல்மா அந்த இடத்துல வந்து நிக்கிறா. நீ வர்றதுக்கு கடைசியில் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். நம்ம ஹீரோ குடிச்ச போர்ஷனோட எஃபெக்டோ கம்மி ஆயிடுச்சு. லிங்க் ஸ்கில்ல யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ ஃபைட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆல்மாவை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருப்பான். நீ அவனை கொல்லலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ ஆல்மாவை அவன் கூட சீரியஸா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறா. நான் தான் உன்னை விட ஸ்ட்ராங் அப்படின்னு கோகா சொன்னா, அப்படியே அதையும் பாத்திரலான்னு ஆக்சல் ஸ்கில்ல யூஸ் பண்ணி அவ செம ஃபாஸ்டா மூவ் ஆகுறா. செரி பிளாசம் ஸ்வாடுன்னு அவன் அட்டாக் பண்ணுவோம். கிட்ட இவ்வளோ பவர்ஃபுல்லான ஸ்கில் எல்லாம் இருக்கா நம்ம ஹீரோ பாக்குறான். திரும்பவும் கோகா கண்ணை மூடிட்டு ஃபைட் பண்றா. ஸோ ஆல்மா எவ்வளோ ஸ்பீட்ல அட்டாக் பண்ணாலும் அது ஒர்க் ஆக மாட்டேங்கி. நம்மளை விட எப்பவுமே ஒருத்தங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. டாக்கரா நான் அந்த ஹைட்டை ரீச் பண்ண முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த ஸ்ட்ராங்கான ஆளுங்களை நான் யூஸ் பண்ண போறேன், அப்படி பண்ணி நானும் ஸ்ட்ராங் ஆகுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஆல்மாவோட பிளட்டே பாய்சனா தான் இருக்கும். ஸோ அவளோட பாய்சனவா யூஸ் பண்றா. கோகாமா அவன் அல்டிமேட் ஸ்கில்ல யூஸ் பண்ணலான்னு போனா நம்ம ஹீரோ அந்த ஃபைட்டை ஸ்டாப் பண்ணிட்டு ஆல்மா கிளம்பலாம், இது ஆர்டர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஃபைட் பண்றது தெரிஞ்சு போலீஸுங்க வந்தா ஆல்பர்ட்டுக்கும் தான் பிரச்சனை நம்ம ஹீரோ சொல்லவோ சரிதான் கோகா கிளம்புறான். உன் பாஸ் கிட்ட நான் சொல்ற மெசேஜை டெலிவர் பண்ணிடு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மீகளோட தலையை வெட்டி கோகா கிட்டே கொடுத்துட்டு இனி உன்னோட மாஸ்டர் நான் தான், இத்தனை நாள் உன்னை டார்ச்சர் பண்ணவனா உனக்காக கொன்னாச்சு அப்படின்னு ஆல்பர்ட் சொல்றான். நீ அந்த நோயலை கொல்லாம வந்துட்டியா, சரி இந்த ஒரு தடவை உன்னை விடுறேன் அப்படின்னு ஆல்பர்ட் விட்டா அந்த நோயலை உங்ககிட்ட ஒரு மெசேஜ் சொல்ல சொன்னான். என்னோட மோட்டோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எனிமி ரெண்டு பேருக்கும் சரி, அவங்க செஞ்சதுக்கு 1000 மடங்கா திருப்பி கொடுப்பேன். நெக்ஸ்ட் டைம் கோல பையன் மாதிரி அடியால் அனுப்பாம தைரியம் இருந்தா நேர்ல வாடா அப்படின்னு நோயல் சொன்னா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவும், மென்ஸ் வில்லேஜோட சீஃப் மாதிரி நீயோ போய் சொல்லலையே அப்படின்னு ஆல்பர்ட் கேட்கவோ இல்ல சார் அப்படின்னு கோகா சொல்றான். லயர்ஸ் நம்ம ஆளுங்களை கூப்பிடு, இப்பவே அவனை தேடி நான் போறேன் அப்படின்னு ஆல்பர்ட் டென்ஷன் ஆகுறான். நீ அதை அவர்கிட்ட சொல்லியிருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு லயர்ஸ் சொல்லவோ ஓ சாரி சார் அப்படின்னு சொல்லி கோகா சொல்றான். மீகல் அவன் கொன்னதுக்காக அவன் கேட்கவான் அப்படி இல்லை, பட் அந்த நோயல் அவன் உண்மையிலேயே ரொம்ப அமேசிங்கான ஆளு, வீக்கஸ்ட் கிளாஸான டாக்கரா இருந்துட்டு அவன் வேற லெவல்ல ஃபைட் பண்ண அவன் ரொம்பவே ஸ்ட்ராங், பட் அவனால ஃப்ரண்ட் லைன்ஸ்ல இருந்து ஃபைட் பண்ண முடியாது, ஆனா அப்படி இருந்தா அவன் கண்ணில் தெரிஞ்ச அந்த வெறி ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கோகா சொல்லவும் அவனோட ஸ்பெல்லில் நீ மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். லைஃப்ல ஒரு சிலரை பார்க்கும்போது தோணும் என்னானாலும் சரி அவங்கள கடைசி வரை ஃபாலோ பண்ணணும்னு. அப்படிதான் அவன் உனக்குன்னு சொல்லிட்டு போகவும் லோயஸ் அப்படியே ஒருத்தரை நீங்களும் மீட் பண்ணீங்களான்னு கோகா கேட்கறான். ஆமா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லயஸ் கிளம்புறான். இப்போ ஆல்பர்ட் அவன் ஆளுங்களை கூட்டிட்டு நம்ம ஹீரோ இருக்கிற பாருக்கு வரான். நம்ம ஹீரோவோட சரக்கு எடுத்து குடிச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். சரக்கு இவ்வளோ கேவலமா இருக்கு, பிச்சைக்காரங்க தான் சீக்கர்ஸா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். ஓசி சரக்கு குடிச்ச நீ எல்லாம் அதை சொல்லக்கூடாது, உன்னால கேபினோ ஃபேமிலி பேரே கெட்டு போயிரு போலியே, இந்த மாதிரி வெறி பிடிச்ச நாயை அவன் ஃபேமிலியால கண்ட்ரோல் பண்ண முடியலையோ நம்ம ஹீரோ கேட்கவும் அந்த ஆல்பர்ட் டென்ஷன் ஆயிட்டு இங்கே உன் நாக்க வெட்டுறேன் அப்படின்னு சொன்னா குறைக்க மட்டும் தான் செய்யற, அதுவும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கிற தைரியத்துல அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா. பாரோட ஓனர் வந்து தடுத்துட்டு இது சீக்கர்ஸ்க்கான இடம், இங்க நீ ஃபைட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லவும் சுத்தி இருக்கிற எல்லா சீக்கர்ஸும் கத்தி எடுத்துட்டு ரெடியா நிக்கிறாங்க. யார் தெரியுமான்னு ஆல்பர்ட் கேட்கவும் தெரியும், பட் சீக்கர்ஸா எங்க மரியாதை எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அவன் சொல்றான். லோயஸ் இந்த எல்லா முட்டாளிங்களையும் கொல்லு அப்படின்னு ஆல்பர்ட் சொன்னா நாங்க கொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, பட் எம்பையர்ல இருக்கிற போலீஸை உங்களால சமாளிக்க முடியுமா? ஆல்ரெடி ட்ரக் பிரச்சனையில வர நம்ம மாட்டிட்டு இருக்கோம், கண்டிப்பா எம்பையரே நம்மள டார்கெட் பண்ணுவாங்கன்னு லோயஸ் சொல்றான். பட் சாகுற வரைக்கும் நாங்க உங்களுக்கு தான் லாயல் பாஸ், ஒரு வார்த்தை சொல்லுங்க இப்பவும் அடிச்சு போட ரெடி தான் அப்படின்னு சொல்லி லோயஸ் சொல்றான். உன் அடியாளுக்கு இருக்கிற மூளை கூட உனக்கு இல்ல முட்டாள் அப்படின்னு நம்ம ஹீரோ அவனை கலாய்க்கிறான். ஆல்பர்ட் ரொம்ப டென்ஷன் ஆகுவோம், சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போ, ஏன்னா நீ குடிச்ச அந்த ஒயின்ல நான் பாய்சன் கலந்துருக்கேன்னு சொல்லவும் இல்ல சும்மா தானே சொல்றேன், நான் வந்து குடிப்பேன் உனக்கு எப்படி தெரியும் நம்ம கேட்டா நீ அதை குடிப்பேங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லதான், பட் நீ என்ட்ரான உடனே நான் அதுக்குள்ள பாய்சனை கலந்துட்டேன், நீ அதை குடிக்கலைன்னா வேஸ்ட் ஆக போறது ஜஸ்ட் ஒரு ஒயின் தான், பட் குடிச்சேன்னா உன்னோட உயிர் ஆல்ரெடி அது ஒன் நரம்புல என்ட்ரு ஆயிருக்கும், கண்டிப்பா சாக போற அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அப்படின்னு ஆல்பர்ட் ஓடிட்டான். நீ உண்மையிலேயே புத்திசாலி தான் நோயல் ஸ்டோலன்னு. அவன் அந்த ஒயின் எடுத்து குடிச்சிட்டு இதுல பாய்சன்லாம் இல்ல, நீ போய் தானே சொல்லியிருக்க, அந்த கோகாவனை பத்தி சொன்னது சரிதான், இந்த ஒயின் கணக்காசு இந்த சிட்டியை விட்டு பயிருன்னு சொல்லவோ போகலைன்னா நம்ம ஹீரோ கேட்டா உன்னை இங்கேயே கொண்டுருவேன்னு சொல்லவோ அப்ப சரி நான் கிளம்புறேன் நம்ம ஹீரோ ஆல்மாவை கூட்டிட்டு போறான். நோயல் இது உன்னோட ஸ்டைல் கிடையாது, நீ இப்படி விட்டு போக மாட்டியன்னு பார் ஓனர் கேட்கறான். பா நோயல் நீ சொன்ன மாதிரியே தான் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஆல்மா சொல்றா. அப்ப நம்ம பிளான் பண்ணபடி ஒரு வாரம் கழிச்சு திரும்ப வருவோம்லன்னு ஆல்மா கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். நான் மவுண்டன்ல போய் ஒரு வாரம் ஸ்ட்ராங்காக ட்ரைனிங் எடுக்கிறேன்னு ஆல்மா கிளம்புறா. கேம்பினோ ஃபேமிலி உங்களை மொத்தமா டெஸ்ட்ராய் பண்ண போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு வாரம் கழிச்சு நீ இப்படி திரும்ப வந்து மாட்டிக்கிடுவேன்னு நான் எதிர்பார்க்கல, நீ உண்மையிலேயே முட்டாள் தானே ஆல்பர்ட் சொன்னா. நீ குலைக்கிறது என் காதுக்கு music மாதிரி கேக்குது நம்ம ஹீரோ கலாச்சா, அவனை அட்டாக் பண்ணுங்கன்னு ஆல்பர்ட் சொல்றான். பட் ஆல்பர்ட்டோட ஆளுங்க அசையாம அதே இடத்துல அப்படியே நிக்கிறாங்க. என்னாச்சு லோயஸ் எனக்கு துரோகம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி ஆல்பர்ட் கத்துறான். உன்னோட இந்த ஜோக்கர் பர்ஃபார்மன்ஸ் பாக்குறதுக்கு செமையா இருக்கு, உன்ன மாதிரி ஜோக்கரோட ஆர்டர்ஸ் எல்லாம் அவங்க ஏன்டா ஃபாலோ பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சீஃப் இதுக்கு மேலேயே எங்களால முடியாது, இந்த கிரேசியான ஆல்பர்ட்டை எத்தனை நாளைக்கு தான் ஃபாலோ பண்ண, இன்னைக்கு ஒரு சின்ன பொண்ணை என் கையாலேயே கொண்டு மனசாட்சி இருக்கிற எவனும் இப்படி பண்ண மாட்டான். சீஃப் நம்மளோட முன்னாள் பாஸை ரெஸ்பெக்ட் பண்ணி தான் நாங்க இந்த ஃபேமிலிக்கு ஒர்க் பண்ண வந்தோம், இந்த ஆல்பர்ட்டை இனியும் சகிச்சுக்கிட முடியாதுன்னு அவங்க பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அங்க வந்து அவங்க கையில இருக்கிற பேபோ டிராகன் ஃபிளையை பார்த்துட்டு அந்த சீஃபோட பொண்ணை தான் கொண்டிருக்காங்கன்னு நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். நீ இந்த சிட்டியை விட்டு போறேன்னு தானே சொன்னேன்னு கேட்கவும் ப்ராமிஸ் பண்ணபடி போயிட்டு இப்போ ஒரு வாரம் கழிச்சு திரும்ப வந்திருக்கேன், நான் அவங்க கூட ஃபைட் பண்ண வரல, இதை உன்ட்ட டெலிவரி பண்ணிட்டு போலான்னு வந்து நம்ம ஹீரோ பர்த் சர்டிபிகேட்டை காமிக்கிறான். லோக்கி தான் இந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி நம்ம ஹீரோட்ட கொடுத்துருப்பான். அந்த ஆல்பர்ட் உண்மையிலேயே அவங்க பாஸோட பையன் இல்ல, அவங்க அம்மா வேற ஒரு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பிறந்தவன் தான் அந்த ஆல்பர்ட், அதுக்கான பர்த் சர்டிபிகேட் தான் இது. அந்த பாஸ்க்கு இது தெரியுமா நம்ம ஹீரோ கேட்கவும் அவருக்கும் இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பட் தனக்கு வாரிசே இல்லைங்கிறதுனால ஆல்பர்ட் அவர் பையனா ஏத்துக்கிட்டாரு. அதுவுமே அதை அவன் அம்மா மேல வச்சிருந்த லவ்க்காக தான். அந்த ஆல்பர்ட் கேம்பினோ ஃபேமிலியை சேர்ந்தவனே கிடையாதுன்னு லோக்கி இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டான். இப்போ நம்ம கணக்கு சரியா போச்சு சரியான்னு லோக்கி சொல்லவும் உனக்கு இன்னொரு ஜாபும் வச்சிருக்கேன், முன்னாள் பாஸ் எப்படி இறந்து போனாருங்கிறத கண்டுபிடி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ஆல்பர்ட், உன்னோட பிக்கஸ்ட் மிஸ்டேக் நீ அந்த டாக்டரை உயிரோட விட்டதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நான் உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்கணும், நீங்க உண்மையிலேயே என் பாஸ் பையன் தானே லோயஸ் கேட்கவும் அதை வந்து நம்ம தடுமாறினா அவனோட பர்த் சர்டிஃபிகேட்டை காமிக்கவோ இது எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு அவன் கேட்கறான். ரெண்டாவது, பாஸுக்கு நீ தானே பாய்சனை கலந்து கொடுத்தான்னு கேட்கவும் அவர் கல்லறையை தோண்டி நீ இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கியா அப்படின்னு ஆல்பர்ட் கேட்கவும் முட்டாள், அதை பார்த்த டாக்டரே எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கிட்டான். நீ அவனுக்கு காசு கொடுத்து அவன் வாயை மூடி இருக்க, பட் உயிரா பணமான்னு வரும்போது அவன் உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். டாக்டர்ஸ் கிட்ட கன்ஃபர்ஸ்ங்கிற ஸ்கில் இருக்கு, அதை நான் அந்த டாக்டர் மேல யூஸ் பண்ண அவன் உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் ஆல்பர்ட், இனி நாங்க உன்னை ஃபாலோ பண்ண மாட்டோம், நீ நியாயமானவனும் இல்ல, உனக்கு மனசாட்சியோ இல்ல, நீ ஒருத்தனை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்லவும் ஓல்டு பாஸ் என்னதான் லீடரா செலக்ட் பண்ணிருக்கான்னு சொல்லவும் அவரை கொலை பண்ண நீ அதை சொல்றியா அப்படின்னு சொல்லி லோயஸ் டென்ஷன் ஆகிறான். பாஸோட கடைசி ஆசை அதுங்கிறதுனால நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், அந்த நோயல் கூட தைரியமா 1 on 1 fight பண்ணி வின் பண்ணு, உன்னால ஃபைட் பண்ண முடியாதுன்னா எங்கள யாரையாச்சும் ஒருத்தரை சூஸ் பண்ணி ஃபைட் பண்ண வை, யாருனாலும் நீ செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு லோயஸ் சொல்லவும் நான் இதுக்கு நீங்க சொல்றதை கேட்கணும்னு ஆல்பர்ட் கேட்டா விதியா ஆல்ரெடி முடிவு பண்ணியாச்சுன்னு ஃபினோக்கியோ அந்த இடத்துக்கு வரேன். மிஸ் ஃபினோக்கியோன்னு என்ன மரியாதையோட கூப்பிடு அப்படின்னு அவன் சொல்றான். உங்களோட ஃபைட்டுக்கு ஜட்ஜா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் ஃபினோக்கியோ சொல்றான். இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி இந்த ஃபினோக்கியோ ஆல்பர்ட் இவங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலிலேயே பிரான்ச் ஃபேமிலியா வேற வேற பவர்ல வர்றவங்க. இவங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலிக்கு கீழே தான் வருவாங்க அப்படிங்கிறதுனால ஃபினோக்கியோ பேச்ச ஆல்பர்ட் இப்போ கேட்டுதான் ஆகணும். ஆல்பர்ட்டை மட்டும் நம்ம ஹீரோ நினைச்சா ஈஸியா கொன்றலாம், பட் என் ஃபேமிலி மெம்பர் ஒருத்தனை நீ கொன்னுட்டேன்னு மொத்த ஃபேமிலியும் நம்ம ஹீரோவை டார்கெட் பண்ணுங்கிறதுனால தான் நம்ம ஹீரோ இவ்வளோ பண்ண வேண்டியது இருக்கு. என்ன நடக்க போது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.